Hi friends, welcome to Sai HI-TECH Nursery Garden. நம்ம இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பார்சல்லாம் எங்கெங்கே போகுது, என்ன மாதிரியான பிளான்ஸ்லாம் டிஸ்பேச் பண்ணியிருக்கோம் அப்படின்றது இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாங்க. ஸோ இன்றைக்கி அனுப்பின பிளான்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா mss பார்சலை மட்டும்தான் அனுப்பியிருக்கோம். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரியான பிளான்ட் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக சாய் ஹைடெக் நர்ஸில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நமக்கு ஹெல்த் இஷ்யூ இருந்ததுனால சில பேருக்கு பிளான்ஸ் அனுப்பாமல் இருந்தது. மற்றபடிக்கு எல்லா பிளான்ஸுமே நம்ம எப்போவுமே அனுப்பிட்டே தான் இருப்போம். உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பிளான்ஸை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய பிளான்ட்டும் கொடுக்கக்கூடிய சர்வீஸும் ரொம்ப நீட்டாக இருக்கும். ஸோ தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இன்றைக்கி இந்த பிளான்ஸ் எங்கே போக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் போக போகுதுங்க. ஸோ இந்த மாதிரியான பிளான்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் பிளான்ஸுங்க. ஸோ நம்ம நர்ஸில் அவைலபிளாக இருக்குது. இதில் சப்போட்டா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது இருக்குது, சீத்தாப்பழம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லெமன், மார்க்கெட் லெமன், நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி பிளான்ட்டாக இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ராமேஸ்வரம் போக போகுது. அத்தி செடி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பகவான் மாதுளை, அப்புறம் வந்து சின்ன சின்ன வெரைட்டிஸ்லாம் உள்ளே இருக்குது. பார்த்திங்கன்னா நீட்டாக நாங்கள் எப்படி பேக் பண்ணி அனுப்பியிருக்கோன்றதை நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பலூன் ரோஸுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தவணம்னு சொல்லக்கூடியது, அதுக்கப்புறம் டைகர் ரோஸு, அதுக்கப்புறம் மேன்வரு, அப்புறம் பார்த்திங்கன்னா க்ரீன் ரோஸு, இந்த மாதிரியான பிளான்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த பார்சல் அனுப்பியிருக்கோம். ஸோ ஒவ்வொரு பார்சலுமே பார்த்திங்கன்னா நீட்டாக பேக் பண்ணி நாங்கள் குவாலிட்டியாக தான் அனுப்புவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா மேங்கோ எல்லோன்னு சொல்லக்கூடிய ரோஸு. ஸோ நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டாக நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாட்டில் வந்து எனக்கு ரெட் ரோஸ் வேணும்னு சொல்லிட்டு ஒரு மேடம் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த பார்சல் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் ரோஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கல்கட்டா 300ன்னு சொல்லக்கூடிய வெரைட்டிஸ். கல்கட்டா 300 வேணும்னா கண்டிப்பாக வாங்கிக்கலாங்க. ஸோ ஒரு 5 பிளான்ட் பக்கம் ஸ்டாக் இருக்குது. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மானிஷான்னு சொல்லக்கூடிய டபுள் டிலைட் வெரைட்டிஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற வெரைட்டிஸ் எல்லாமே நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ இந்த பிளான்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எங்கே போக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலிக்கு போக போகுதுங்க. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரியான பிளான்ட்ஸ் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டபுள் டிலைட் வெரைட்டிஸ், நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்டாக இருக்குது. தொட்டியில் நம்மக்கிட்ட வச்சுருக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்க்கக்கூடிய வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா நாட்டு பன்னீரில் டார்க் பிங்க்குன்னு சொல்லுவோம். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா சாமந்தி பிளான்ட்டு. ஸோ இந்த பிளான்ட்ஸும் நம்ம இன்றைக்கி டிஸ்பேச் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு டபுள் டிலைட் வெரைட்டி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்ஃபர்டிஃபெரா நல்லா ஹெல்த்தியாக கொடுத்துருக்கோம். பூ மட்டும்தாங்க இல்லை, மற்றபடிக்கு நம்ம கொடுக்குற பிளான்ட்ஸ்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அந்த பொருளை நாங்கள் டிஸ்பேச் பண்ணுவோம், அனுப்புவோம். ஸோ நம்பிக்கையான ஒரு இடமா இருக்குங்க. ஸோ நீங்கள் ஒரு ரோஸ் பிளான்ட்ஸ் வாங்குறீங்க அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம நர்சரி சூஸ் பண்ணி வாங்கலாம். நாங்கள் பிளான்ட் மட்டும் கொடுக்காம உங்களுக்கான சர்வீஸும் கொடுப்போம். ஸோ அந்த பிளான்ட்ஸ் எப்படி ப்ரொபகேஷன் பண்ணுறாங்க, எப்படி நாங்கள் வளர்க்கணும், ஸோ எந்த மாதிரியான முறையில் அந்த செடிகளை நடணும் அப்படின்றத கண்டிப்பாக உங்களுக்கு உதவி பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு ஒரு உதவிகரமான ஒரு நர்சரியாக கண்டிப்பாக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ஜாதி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோஸ் வந்து ரெட் ரோஸுங்க. அதுக்கு இதுவும் ரெட்டு தான். ஸோ இந்த மாதிரி டிஸ்பேச் பண்ணி அனுப்பியிருக்கோம். அப்புறம் மேங்கோ எல்லோ ரோஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான தரமான செடிகள் வந்து நம்மக்கிட்ட எப்போவுமே கிடைக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் ரோஸு, அதுக்கப்புறம் டபுள் டிலைஸ் பலூன், அப்புறம் வந்து கிரிக்கிரி ஆரஞ்சு, இந்த மாதிரியான வெரைட்டிஸ் நம்ம வச்சுருக்கோம். ஸோ நல்ல ஹெல்த்தியான பிளான்ஸாக நம்மக்கிட்ட இருக்குங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மர் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தார் மூக்குத்தி ரோஸு. ஸோ இந்த பட்டன் ரோஸ் எனக்கு வேணும் சார், ஆக்சுவலி 30 ரோஸ் வேணும்னாரு. அவருக்கு ஒரு 33ஆகவே கொடுத்துருக்கோம். ஏன்னா 1 2 கூட டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஆனால் 1 2 டேமேஜ் ஆகிடுச்சுன்னா ஸோ அந்த இடத்துல அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியாது. அதனால் அவருக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 3 பிளான்ஸ் இலவசமாகவே கொடுத்துருக்கோம். நீங்களும் கண்டிப்பாக பட்டன் ரோஸ் சாகுபடி பண்ணணும் வேணும்னா கண்டிப்பாக ஃபார்மருக்கு வந்து இன்னும் ரீசனபிள் ப்ரைஸில் கொடுப்போம். ஸோ நீங்கள் குவான்டிட்டி இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக நாங்கள் மிகவும் குறைஞ்ச விலையிலே தர வாய்ப்பு இருக்குது. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள் பலூன் ரோஸு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டைகர் எல்லோ. ஸோ இந்த மாதிரியான அழகான வெரைட்டிஸ் எல்லாமே வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா கல்கட்டா 300 இந்த மாதிரியான ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் எல்லாமே நம்ம வச்சுருக்கோங்க. ஸோ இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி டிஸ்பேச் ஆகிருக்கு. ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பிளான்ட்டுமே நல்ல தரமாக இருக்கும். ஸோ சில பெட்லேசருமே கேட்டிருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு பிளான்ட்ஸுமே நாங்கள் நீட்டாக பேக் பண்ணி குவாலிட்டியான பிளான்ட்ஸை தான் சென்ட் பண்ணுவோம். நீங்கள் பார்த்தாலே தெரியும் இந்த மாதிரியான பிளான்ட்ஸ்லாம் சர்வீஸ் பண்ண எங்களால் முடியுங்க. ஸோ எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்கள். ஸோ எந்த மாதிரியான முறையில் செடிகளெல்லாம் அனுப்புகிறோம் அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். நம்ம கொடுக்கக்கூடிய சர்வீஸும் சரி பிளான்ட்டும் சரி எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்ஸை தான் கொடுப்போம். ஸோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ நீங்கள் நம்ம வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் எங்களால் சிறப்பாக செஞ்சு கொடுக்க முடியும். நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் வேணுன்றவங்க கண்டிப்பாக நீங்கள் சாய் ஹைடெக் நர்சரி நம்பி எந்த பொருளாக இருந்தாலும் வாங்கலாங்க. ஒரு ஆன்லைனில் ஒரு நம்பிக்கையான ஒரு இடமா இருக்கும். ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் தான். ஸோ தேவைப்படுறவங்க ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அந்த செடிகளை எப்படி வளர்க்கணும், அந்த செடிகளுக்கு என்ன மாதிரியான உரங்கள் இடணும் அப்படின்றதையும் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறோம். இனிமேல் கண்டினியூஸாக நம்மளை வீடியோவில் வாட்ச் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருப்போம். ஸோ எந்த மாதிரியான பிளான்ஸ் வேணும்னாலும் நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 2 to 3 டேஸில் உங்களுக்கு பிளான்ஸை சென்ட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரியான தரமான செடிகள் வேணும்னா நீங்கள் மறக்காமல் சாய் ஹைடெக் நர்சரி கார்டனை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஸோ நம்ம சேனலை பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்காங்க. ஸோ கஸ்டமருடைய பிளான்ட்டு இதில் எங்களுடைய பிளான்ட்டும் இருக்கான்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புறேங்க. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரியான ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் சாய் ஹைடெக் நர்சரி கார்டனை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இனிமேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோடைக்காலம் ஆரம்பிக்கிறதுனால நம்மக்கிட்ட தண்ணி இருந்தால் போதுங்க. செடிகளுக்கு பராமரிப்புன்னு பார்த்தீங்கன்னா காலையிலையும் மாலையிலையும் தண்ணி வந்து பிரித்து கொடுங்க. அது ரொம்ப நல்லதாக இருக்கும். செடிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இனிமேலுக்கு வெட்டு ட்ரை ஆகும். அந்த மாதிரி வெட்டு ட்ரை ஆகாமல் பார்த்துக்கோங்க. ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் வெட்டு ட்ரை ஆகாமல் இருந்தால் மட்டும்தான் செடிகளை நல்லாவே பார்த்துக்க முடியும். அதிகமான தண்ணி இருந்ததுன்னா இலை கொட்டுதல் ஏற்படும். தண்ணி கொடுக்கலன்னா என்ன பண்ணுன்னா செடியே ட்ரை ஆக வாய்ப்பு இருக்குது. எப்போவுமே செடிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல காற்றோட்டமான மண்ணை பயன்படுத்துகிறப்ப தான் செடி நல்லா வளரும். நர்சரியில் வந்து நிறைய விஷயம் பண்ணலாம். ஸோ அது யாருமே உங்களுக்கு சொல்லி தர மாட்டாங்க, சரிங்களா? அதனால தான் இந்த ரோஸ் வந்து இவ்வளோ நாள் விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கண்டினியூஸாக நீங்கள் வீடியோ பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் எல்லாமே எப்படி பண்ணுறோம், என்ன பண்ணுறோம், அதில் என்ன மாதிரியான விஷயம் பண்ணுறோம் அப்படின்றது எல்லாமே வெளிப்படையாக சொல்லித்தரப்போகிறோம். நிறைய பேர் ரோஸ் ஆன்லைனில் பண்ணாமல் இருக்க காரணமும் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா சில டைம் சக்ஸஸ் ஆகும், சில டைம் சக்ஸஸ் ஆகாது. நீங்கள் ஓப்பன் பேக்கிங்கில் வாங்குறப்பவும் சரி, க்ளோஸ் பேக்கிங்கில் வாங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
க்ளோஸ் பேக்கிங்கில் வாங்குறீங்க அப்படின்னா அந்த பிளான்ஸ் வந்து வாடி போயிடும். அந்த பிளான்ஸில் இருக்கக்கூடிய லீவ்ஸு, அதுக்கப்புறம் அதில் இருக்கிற துளிரெல்லாம் நீங்கள் கட் பண்ணி விட்டு தான் வளர்க்குற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி நான் லைவான பிளான்ட் வாங்குறப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே நீங்கள் நடவு பண்ணிக்கலாம். ஸோ ஒரு நர்சரியில் போய் நம்ம எப்படி வாங்குறோமோ அந்த மாதிரி பிளான்ஸ் இருக்கிறப்போ நீங்கள் பயப்படாமல் ஒரு நம்பி வாங்கலாம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு பயப்பட வேண்டியது கிடையாது. ஸோ ஒரு எந்த மாதிரியான செடியாக இருந்தாலும் நம்ம வந்து ஆன்லைன் ஷாப்பிங்கில் வந்து வாங்கும்போது கொஞ்சம் பொறுமையாக பார்த்து வாங்கணும். நம்ம நர்சரியை பொறுத்த வரைக்கும் சரி, உங்களுக்கு எப்படி வாங்கினா நல்லா இருக்குன்றதை நாங்கள் முன்கூட்டியே சொல்லுவோம். அதுக்கான கொரியர் கட்டணத்தையும் சொல்லுவோம். சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கொரியர் கட்டணம் கம்மின்றதுக்காக அதில் போய் வாங்கிட்டுறாங்க. ஸோ எனக்கு கொரியர் கட்டணம் கம்மி, எனக்கு அதில் அனுப்புங்க, டிடிடிசியில் அனுப்புங்க, ப்ரொபோஷனல் அனுப்புங்கன்னு சொல்கிறாங்க. அந்தளவுக்கு நீங்கள் எக்யூப்டாக இருக்கீங்களான்னு பார்த்துட்டு வாங்குங்க. ஏன்னா எல்லாருடையும் பணம் தாங்க. அந்த பணத்தை நம்ம வேஸ்ட் பண்ணணும்னு விருப்பமும் கிடையாது இல்லையா? யாராக இருந்தாலும் பணத்தை வேஸ்ட் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. இருந்தாலும் நம்ம வந்து ஒரு செடி வாங்குறோன்னா அது முன்னாடியே பிளான் பண்ணிவிட்டு அந்த செடியை நம்மளால் வளர்க்க முடியுமான்னு பாருங்கள். ஸோ உங்களுக்கு கிஃப்ட் பண்ணணும்னு பிளான்ட் தேவைப்பட்டாலும் ஸோ கொஞ்சம் ஏர்லியாக இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எங்களால் ஹெல்ப் பண்ண முடியும். ஸோ அந்த கிஃப்ட் பண்ணுறதுக்கு எல்லா விதமான எக்யூப்மெண்ட்டும் நாங்கள் கொடுத்து அதை நீங்களாவே ப்ரிப்ரேஷன் பண்ண மாதிரி கொடுக்கறதுக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறோம். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னால் என்ன உதவி உங்களுக்கு செய்ய முடியுமோ அந்தளவுக்கு வேலை நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன். ஸோ நான் ஒத்தாலாக என்ன வேலை என்னால் செய்ய முடியுமோ அந்த வேலைகளை எல்லாமே சிறப்பான முறையில் செஞ்சு கொடுக்க முடியுங்க. ஸோ ஒரு ஆன்லைனில் நம்பிக்கையான இடமா என்னால் நம்பிக்கையான நர்சரியாகவும் இருக்க முடியும். நீங்கள் நம்பி எந்த ஒரு பொருளையும் நம்ம நர்ஸில் வாங்கலாங்க. ஸோ நீங்களே மறந்தாலும் நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ மேக்ஸிமம் 2 to 3 டேஸ்க்கு அப்புறமா உங்களுக்கு எந்த ஒரு பிளான்ஸ் டிஸ்பேச் ஆகலைன்னா நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா ஸோ மேக்ஸிமம் ஏதாவது, ஏன்னா எல்லா விஷயமும் கரெக்டாக நடக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா? எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூ ஆகிடுச்சு. நம்பிக்கையாக இருந்தவங்க கூட கேள்வி கேட்க ஆரம்பித்தாங்க. ஸோ ஆனால் நான் அந்த மாதிரி இருக்க மாட்டேங்க. ஸோ என் பக்கமும் பிரச்சனை இருந்தது. பொங்கல் அப்போ இருந்து என்னால் எந்த ஒரு இது பிரச்சனையும் சமாளிக்க முடியல. அதன் பிறகு தான் இப்போ தான் நான் ரிக்கவர் ஆகி என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய பிளான்ஸை வேகமாக அனுப்ப முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். இனிமேலுக்கு உங்களுடைய பிளான்ஸ் உடனுக்குடன் கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான கொரியர் சர்வீஸில் வேணும், உங்கள் பேர் என்ன, எந்த பார்சலில் வாங்க போகிறீங்கன்னு இன்ஃபார்மெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. சரிங்களா? ரொம்ப நல்ல பிளான்ஸ் வேணும்னா நீங்கள் மறக்காமல் சாய் ஹைடெக் நர்ஸில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ ஒவ்வொரு பிளான்ட்டுமே என்னால் தரமாக தர முடியுங்க. சரிங்களா? நீங்கள் நம்பிக்கையான ஒரு இடமா இருக்கும். ஸோ நம்மளால் நல்ல பிளான்ஸ் மட்டும் தராமல் ஒரு நல்ல சர்வீஸும் கொடுக்க முடியுங்க. ஸோ இந்த மாதிரியான சர்வீஸை நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் ஒவ்வொரு பிளான்ஸுமே நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம நர்ஸில் கிடைக்கக்கூடிய பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ரோஜா செடிகளில் வந்து ஒரு 200க்கும் மேற்பட்ட வகைகள் கிடைக்குங்க. ஒவ்வொரு வெரைட்டிக்கும் ஒவ்வொரு பேட்சுக்கும் ஒவ்வொரு டைம் கொண்டு வந்துகிட்டே இருப்போம். ஸோ நீங்கள் அதை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட ஃப்ளவர் பிளான்ட்ஸ் கிடைக்கும், அப்புறம் இன்டோர் பிளான்ட்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கார்டனிங் பிளான்ட்ஸு, அப்புறம் பாட்ஸு, அப்புறம் மேன்வரு, அந்த மாதிரியான பிளான்ட்ஸ்லாம் கிடைக்கும். அப்புறம் நம்மக்கிட்ட மெடிசனல் பிளான்ட்ஸும் கிடைக்குங்க, ஃப்ரூட்ஸ் பிளான்ட்ஸும் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியான பிளான்ட் வேணுன்றது நீங்கள் முன்கூட்டியே பிளான் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் ஆர்டர் பண்ணிட்டா அதுக்கப்புறம் நீங்கள் சேஞ்ச் பண்ண வேண்டாம். ஸோ சேஞ்ச் பண்ணால் எங்களுக்கு சிரமமாக இருக்கும். ஏன்னா ஒன்ஸ் எடுத்து வச்சு அந்த பிளான்ட்ஸை வந்து உங்களுக்கு கொடுக்கணுன்னா அது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பிரித்து வச்சுட்டு அப்புறம் தான் உங்களால் கொடுக்க முடியும், சரிங்களா? ஒன்ஸ் ஒரு பிளான்ஸ் இல்லை, ஒரு பூ பூக்கலனாலும் எங்களுக்கு தான் சிரமங்க. அது யாருக்கும் தெரியுதில்ல. ஆன்லைன் வந்துட்டோம், பேமெண்ட் பண்ணோம், அடுத்த நாள் டிஸ்பேச் பண்ண எதிர்பார்க்குறீங்க. அது தப்பு இல்லைங்க. பட் இருந்தாலும் அந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருக்குமா நடக்குமான்றதை நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஒரு நல்ல நர்சரி வேணும், ஒரு நல்ல பெஸ்ட்டு சர்வீஸ் ஆனால் வேணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க, நமக்காக உங்களுக்கான செடிகளை வேணுன்றவங்க காத்திருந்து வாங்க முயற்சி பண்ண மாறுங்க. ஆனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வேகமாக வந்துடும். இனிமேலுக்கு 2 to 3 டேஸில் பிளான்ஸ் டிஸ்பேச் ஆகும். ஸோ இந்த மாதிரியான பிளான்ஸ் வேணும், நல்ல ஹெல்த்தியான கண்டிஷனில் வேணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் சாய் ஹைடெக் நர்சரி நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ க்ரீன் லைன் நர்சரி கார்டனும் நம்மளது தாங்க. ஸோ அதுலேயும் இது பண்ண போகிறோம். ஸோ இனிமேலுக்கு வந்து கேட்லாக் அப்டேட் பண்ண போகிறோம். ஸோ அந்த கேட்லாக்கில் உங்களுக்கு எல்லா விதமான பிளான்ஸுமே நம்ம கொண்டு வர போகிறோம். மிகவும் சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் கொடுக்கலான்னு இருக்கோம். ஸோ ஆஃபர் ப்ரைஸ் கொடுக்கலான்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஆஃபர் கொடுக்கலாமா வேண்டாமான்றது. உங்களுக்கு நல்ல சர்வீஸு, நல்ல ஹெல்த்தியான பிளான்ஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம நர்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? Thank you friends, have a wonderful day. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.